எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் பொருள் அறிந்து கொள்ளப் போகும் வார்த்தை அவிழ்தம். அவிழ்தம் என்பதற்கு மருந்து என்று அர்த்தம். அதற்கு வேதத்தில் எடுத்துக்காட்டாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் அதிகாரம் 47 வசனம் 12இல், நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதுமில்லை, அவைகளின் கனிகள் கெடுவதுமில்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்குமானவைகள். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பட்டு போன பிறகு கர்த்தருடைய கரம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மேல் அமர்ந்தது. அப்பொழுது அவர் கண்ட தேவ தரிசனத்தில் இஸ்ரவேல் தேவாலயத்தையும் அதை சுற்றியுள்ள ஸ்தலங்களையும் காண்பிக்கும்போது, அந்த தரிசனத்தில் ஒரு நதியையும் அதன் இரு கரைகளிலும் சகலவித கனிகளை தரும் மரங்களையும் காண்கிறார். அதன் கனிகள் புசிப்பதற்கும் அதன் இலைகள் அவிழ்தத்துக்கும், அதாவது மருந்துக்கும் ஆனவைகள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கான வேதாகம வார்த்தையின் பொருள் அர்த்தம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.